ரியோ நோ நான் போய் ஆப்பிள் செட் ட்ர வரவா சரிடா தம்பி பார்த்து போ கண்டு போ பார்க்க ஓ வாவ் பாக்க சூப்பரா இருக்கு இந்த மிஸ்டர் பி உடனே வேலைய ஆரம்பி ஓகே மாஸ்டர் இந்த சொத்து இப்போ உன்னுடைய திறமைகள் எல்லாமே என்னுடைய கைக்குள்ள மாட்டிக்கிச்சு

நீ சத்தமா பேசாத அவ காதல விழ போகுது என்னோட தைரியம் எங்க அப்படின்னா இப்போ நாம என்ன பண்றது நான் முதல்ல அந்த ரெக்ஸோட லேபுக்கு போறேன் நீ இங்கே இரு இங்கே இருந்து எங்க அண்ணனை பத்திரமா பாத்துக்கோ அந்த லேபே ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் நீ அதை எப்படிடா கண்டுபிடிப்ப நீ கவலைப்படாத அது எங்க சுத்திட்டு இருந்தாலும் அதை நிச்சயமா நான் கண்டுபிடிப்பேன் ஏ அண்ணனை மட்டும் நீ பத்திரமா பாத்துக்கோ நீ கவலைப்படாத உன்னோட தைரியத்தோட நான் திரும்ப வரேன்

ஐயோ எலி அடே பப்லு பயப்படாதடா இங்க பாருடா பப்லு நான் பாத்ரூமுக்கு போறேன் என் பின்னாடி வராத சரி இரு நானும் வரேன் டேய் லக்கா கதவ தொறடா எனக்கு பயமாடா என்ன மனுச்சே இவனுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருக்கு ஆச்சு

லக்க இதுக்கு முன்னாடி இதிக்கு எதோ பாச்சியிடு சொன்னானே என்ன மறந்து போத்து அது இதோ ஆசாதோசா அப்ப்பாலாம் வடாவளதான் ஓ ஓ தாண்டி நான் எப்படி போるது அது கட்ட தரனே ஹே கட்ட பட்டற கட்ட என்ன பண்றது மிஸ்டர் கேட் இது ரொம்ப கவனமா பாத்துக்கோ இத கஷ்டப்பட்டு நம்ம கலெக்ட் பண்ணிருக்கோம்

வீட்டோ என்ன பண்றது அவன முதல்ல தசத்திருப்பி ஆகணுமே நீ என்ன தைரிய சொல்லிலு நீ கொஞ்ச நேரம் முடியாது நான் எனக்கு பயமா இருக்கு நாம என்ன கதம்ப சாத்திட்டு போட்டுமாப்பா பாப்பா வாங்க வாவ் போல இருக்கே பா பாக்குறியா குட குட ஏ என்ன ஏமாத்த பக்கறியா அதுக்கு வாய்ப்பு இல்ல ராஜா நீ निजामமா தான் சொல்றியா சரி நான் சாப்பிடுறேன் இருப்பா ஆ என்ன சோபா இங்கட்ட நிறைய இருக்கு உனக்கு இன்னும் நிறைய வேணுமா வேணுமா என்கூட வந்து சாப்பிடு வந்தடா போச்சே ஓகே பாப்பா போலாம் போ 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 நீ கவளப்படாதடா உன்னோட தைரியத்தை நம்ம திரும்ப எடுத்துட்டு வரலாம் ஊட்டமாக வருவாங்கன்னுல எதிர்பார்த்தேன் சரி ஃபர்ஸ்ட் இவங்க கதையை நம்ம முடிச்சிடலாம் ஹெல்மெட் தலையை நான் அப்புறம் பார்த்துக்கலாம் அச்சோ மறுபடியும் லேசர் சார் என்னோ நீ இங்கேயே போடா

பயமா இருக்கு வேணா பயப்படாதரா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா என்னமோ இடிக்குதே எதுவா இருக்கும் இது டிராப் தான் டேய் தம்பி நிறுத்துறா என்னால நான் முடியல தம்பி அப்பவே தெரியும் நீங்க வருவீங்கன்னு அதனாலதான் என்னுடைய புரோகிராமிங் ரீ புரோகிராமிங் பண்ண மசில்ஸ் ஃப்ரீஸ் மாதிரி இங்க இருந்து ஓடிடுறோம் வெளியில என்ன மன்னிச்சிருங்க லக்கா கூட இப்ப பெரிய பிரச்சனையில இருக்கா என்ன அவ்வளவு முட்டால் நீ நினைச்சிட்டியா உன்ன மாஸ்டர் அப்பவே ஃபாலோ பண்ண சொல்லிட்டாரு அப்பதான் கரடிங்க மாஸ்டர் கிட்ட மாட்டுவாங்க

யேது புற இங்க ஏணி ஓடு ஆனா ஆ ஓடுற நில்லே நீ நீ இங்க கிட்ட போ இது இப்ப உடனே தலைய நான் டார்கெட் பண்ண போறேன் யோய் டபுள் லக்க நான் போய் உதவி கால் கூட்டிட்டு வரேன் மன்னிச்சிருங்க மாஸ்டர் அந்த பெரிய கரடி தப்பிச்சிட்டான் பரவாயில்ல வீடு இப்போ அவன் ஒரு பெரிய கோல மற்ற மிருகங்கள் என்னை எதுவுமே பண்ண முடியாது சுலபமா அவனை பிடிச்சிரலாம் மாஸ்டர் நீங்க கிரேட்டேன் அது எனக்கு தெரியும்